அனைவருக்கும் வணக்கம். நாம் ஞானத்தமிழ் பாட்டன் திருமூலநாயனார் பாடியருளிய அதி உன்னதமான ஞான கருத்துக்கள் பொதிந்த திருமந்திரத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். திருமந்திரத்திலே ஆறாம் தந்திரத்திலே அமைந்த அதி உன்னதமான ஞான கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிலேயும் நம்முடைய மனத்திற்கும் நம்முடைய எண்ணத்திற்கும் நல்ல கருத்துக்கள் சொல்லக்கூடிய பாடல்கள் வருகின்றன. அடிசாரலாம் அண்ணல் பாதம் இரண்டும் முடிசார வைத்தனர் முன்னை முனிவர். படிசார்ந்த இன்பம் பழ அடி வெள்ளம் குடிசார் நெறி கூட்டி நிற்பவர் கொள்கையே. நம்முடைய முனிவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே கடுமையாக உழைத்து கண்டறிந்த ஞான சாதனம் குறித்தான சகல விளக்கங்களையும் தங்களது நூல்களிலே எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் சொல்லியிருக்கிறார்கள். அண்ணலுடைய பாதங்கள், அவற்றை பற்றி பிடிக்கும் வழி, இதை பற்றி தெளிவாக அறிந்திருந்தார்கள். அண்ணல் என்று இங்கே சொல்லப்படுவது நம்மை படைத்து காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனைத்தான். ஈசன் அல்லது சிவன் என்று சொல்லப்பட்டது வேறு எங்கோ இருக்கும் ஒரு பொருள் அல்ல, அது நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் தான் என்பதை சித்தர்கள் கண்டறிந்தார்கள். அந்த சீவனாகிய சிவனின் திருவடிகள் பாதங்களை பற்றி கொண்டவர்களுக்கு முத்தி மோட்சம் சித்திக்கும் என்றும் சொன்னார்கள். சிவனின் திருவடிகள் என்பவை எவை? நாம் பல பதிவுகளிலே பார்த்து விட்டோம். சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் தான் சிவனின் திருவடிகள். இந்த திருவடிகளிலே நம்முடைய முடி சார்ந்து நிற்கும்படியாக நம்முடைய சித்தர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். அதாவது நெடுஞ்சான்கிடையாக விழுந்து வணங்கினான் என்று சொல்லுவோம், சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தான் என்று சொல்லுவோம். அதாவது தலை முதல் பாதம் வரையிலும் உடலின் பாகங்கள் அனைத்தும் கீழே விழும்படியாக விழுந்து வணங்குவதை நெடுஞ்சான்கடை வணக்கம் என்று சொல்லுவார்கள். முடி சார்ந்து வணங்கும் வணக்கத்தை சித்தர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். அப்படி என்றால் நாம் இதுவரையிலும் தெரிந்திருப்பதைப் போல ஆலயங்களிலே சென்று கொடிமரங்களுக்கு முன்போ அல்லது கருப்பு கிரகத்திற்கு முன்போ நெடுஞ்சான்கடையாக விழுந்து வணங்குவதைத்தான் சொன்னார்களா என்றால் இல்லை. முடி சார்ந்து, அதாவது நம்முடைய தலையாக இருக்கக்கூடிய பகுதியிலே சந்திரகளை சூரியகளை பிரிந்து இறங்கக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய புருவமத்தியம் என்று சொல்லப்பட்ட இடத்திலே மனத்தை நிறுத்தி அங்கே இருக்கும் எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகளை தொழுது வணங்கியவர்கள் இன்பம் எப்போதும் நிலைத்திருக்கும் தன்மை கொண்டவர்களாக மாறுவார்கள். இப்படிப்பட்ட நெறி சார்ந்து வாழ்ந்திருப்பவர்கள் தங்கள் சந்ததிகளை இந்த வகையிலே பழக்கி வருவார்கள். அது காரணமாக அவர்கள் குடிசார் நெறி கொண்டவர்கள் என்றும் அழைக்கப்படுவார்கள். வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபு என்றும் சித்தர்கள் வர்ணிப்பார்கள். இந்த கருத்துக்கள் தான் இங்கே திருமூலருடைய திருமந்திரத்திலே நமக்கு சொல்லப்படுகிறது. முன்னை முனிவர்கள் முன்பு இதை அனுபவத்திலே கொண்டு வந்து வெற்றி கண்ட சித்தர்கள் முனிவர்கள் இதை நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். இதை நாம் சரியாக பயன்படுத்துவதன் மூலமாக நிலையான இன்பத்தை பெற முடியும் என்று சித்தர் பெருமக்கள் சொன்னார்கள். அந்த கருத்துக்களை இங்கே திருமூலநாயனாரும் நமக்காக எடுத்துச் சொல்லுகிறார். மந்திரம் ஆவதும் மாமருந்தாவதும் தந்திரமாவதும் தானங்களாவதும் சுந்தரமாவதும் தூய்நெறியாவதும் எந்தை பிரான் தன் இணையடிதானே. மந்திரம் என்பதை பற்றி எல்லோரும் தெரிந்து வைத்திருக்கிறோம். மந்திரம் மனத்தின் திறம். மனதின் திறம் என்பது எங்கிருந்து வருகிறது? எம்பெருமானின் திருவடிகளை கொண்டுதான் மனதின் திறம் ஏற்படுகிறது. காரணம், புருவ மத்தியம் என்று அழைக்கப்பட்ட இடத்திலே சந்திரகலை சூரியகலை என்கிற இரண்டாக பிரிந்து செல்லக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுதான் மனமாக, புத்தியாக, சித்தமாக, அகங்காரமாக மாறியிருக்கிறது. எனவே மனதை வயப்படுத்த வேண்டும் என்றால் ஜீவசக்தியாகிய வாயுவை வயப்படுத்த வேண்டும். இதை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் இதுதான் மந்திரம், இதுதான் நம்முடைய எல்லா விதமான துன்பங்களுக்குமான மகா மருந்து, இதுதான் தானங்களிலே எல்லாம் மிகச்சிறந்த தானமாக இருக்கும், நெறிகளிலே எல்லாம் இதுதான் தூய்மையான நெறியாக இருக்கும், இதற்கு இணையான ஒன்றும் இந்த உலகிலே இல்லை என்று கொள்ளப்படும். இங்கே சந்திரகலை சூரியகலை என்று அழைக்கப்பட்ட எம்பெருமானின் திருவடிகளாக இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் தொடக்க புள்ளி அமைந்திருக்கக்கூடிய புருவமத்தியம்தான் போற்றுதற்குரியது. அந்த இடத்திலே மனத்தை செலுத்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டு விட்டவர்களுக்கு மந்திரமும் மருந்தும் தந்திரமும் தானமும் தவமும் சகலமுமாகவுமே இதுவே அமைந்திருக்கிறது என்பதே திருமூலநாயனார் சொல்லக்கூடிய இப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. நீங்கா சிவானந்த ஞேயத்தை நெஞ்சிட பாங்கான பாசம் படரா படரினும் ஆங்காரம் நீங்கி அதன் நிலை நிற்கவே நீங்கா அமுத நிலை பெறலாமே. யோக வாழ்க்கையை வாழக்கூடிய விருப்பம் கொண்டு எம்பெருமான் ஈசனை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள் நீங்காத சிவானந்த ஞேயத்தை பெற்றிருக்க வேண்டும். ஞேயம் என்பது ஞானத்தை தேடக்கூடிய மனப்பக்குவம். உண்மையான ஞானம் எது என்பதை தேடக்கூடிய மனப்பக்குவத்தை, அந்த அறிவை கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த உலக வாழ்க்கையிலே வாழ்ந்திருந்தாலும் கூட இவர்களை உலகியல் சார்ந்த உடலியல் சார்ந்த பாசபந்தங்கள் எந்த வகையிலும் கட்டுப்படுத்த மாட்டார். அப்படி ஒருவேளை உலக வாழ்க்கையிலே இவர்கள் ஈடுபட்டு பாசபந்தங்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்தாலும் கூட அதன் மீது பற்று வைத்து நான் என்கிற நிலையிலே இவர்கள் இயங்க மாட்டார்கள். அது என்பது நம்மை விட்டு நீங்கிவிடக்கூடிய அளவிற்கு எளிமையான ஒன்றாகவே இருக்கும். அது காரணமாக நீங்காத அமுதம் என்பதும் ஆனந்தம் என்பதும் நிலைத்திருக்கும் என்று குறிப்பிடுகிறார். குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தாலும் கூட உங்களை அது பந்தப்படுத்தாது என்று சொல்லுவதன் காரணம் என்ன? யோக நெறி வாழ்ந்திருப்பவர்களுக்கு யாக்கை நிலையாமையை பற்றி தெளிவான புரிதல் இருக்கும். இந்த உலக வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உடல் வாழ்க்கை என்பது நிலையற்றது. எப்போது வேண்டுமானாலும் இந்த உலக வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிடக்கூடும். இந்த உடலை விட்டு ஆன்மா எப்போது வேண்டுமானாலும் நீங்கிவிடக்கூடும். ஒவ்வொரு நாளும் உறங்கும் போது காணக்கூடிய சொப்பனத்தை போல ஒவ்வொரு பிறவியும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இந்த உண்மையின் தத்துவத்தை சரியாக விளங்கிக் கொண்டு விட்ட ஒரு யோக சாதகன் உலக வாழ்க்கையிலே ஈடுபட்டிருந்தாலும் கூட உலக பந்தங்களிலே அவன் தன்னை தொலைத்து விட மாட்டான். பாசம் பந்தம் என்பது இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட அது எந்த வகையிலும் அவனுடைய யோக வாழ்க்கைக்கு தடைக்கற்களாக மாறாது என்பதே பொருளாகும். உண்மையை சொல்வதென்றால் பற்றற்றவர்களாக இந்த உலக வாழ்க்கையிலே பயணிக்க வேண்டும் என்பதே பொருளாகும். உலக வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறோம். என் வீடு, என் மனைவி, என் மக்கள், என் குடும்பம், என் சொத்து, என் சொந்தம் என்றெல்லாம் எண்ணக்கூடிய நிலை இருக்கிறது. ஆனாலும் கூட இவையெல்லாம் சடுதியிலே வினாடியிலே நீங்கிவிடக்கூடியவை என்கிற புரிதலும் அங்கே இருக்கும். எல்லோரையும் போல ஒருவன் வாழ்ந்திருப்பான். இருப்பினும் தன்னுடைய நிலை என்ன என்பதை புரிந்திருப்பான். அவனே யோகி என்றாவான். இதை ஒரு சிறிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். நாடக மேடையிலே நடிக்கக்கூடிய நடிகர்கள், நடிகைகள் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுக்கு எத்தனை விதமான துன்பங்கள் ஏறிட்டிருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் காட்டிக்கொள்ளாமல் தாங்கள் ஏற்றிருந்த கதாபாத்திரத்திற்கு ஏற்றபடியாக வசனங்களை பேசியும் முகபாவனைகளை செய்தும் அழுதும் சிரித்தும் கோபப்பட்டும் இப்படி பலவிதமான உணர்ச்சிகளை வெளிப்படுத்தியும் நவரச பாவங்களையும் காட்டி நடிக்கிறார்கள். நடித்து முடித்து ஒப்பனையை கலைத்தான பிறகு தன்னுடைய பழைய துன்பம் அவர்களை வந்து பற்றி பிடித்துக் கொண்டு வருகிறது. ராஜாவாக வேடம் போட்டாலும் பிச்சைக்காரனாக வேடம் போட்டாலும் தான் இன்னார் என்பது அந்த நடிகனுக்கு தெரியும். நாடகத்திலே வேடமிட்டு தன்னை உயர்ந்த நீதிபதியாகவோ உயர்ந்த அரசனாகவோ காட்டிக்கொள்ளக்கூடிய ஒருவன் அப்படியே நிஜ வாழ்க்கையிலும் நடக்க முடியுமா என்றால் முடியாது. அதுபோல இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்திருந்தாலும் கூட யோகி என்பவன் தான் யார் என்பதை புரிந்திருக்கிறான். அது காரணமாக உலகியல் சார்ந்த எந்த விதமான பற்றுக்களும் அவனை பந்தப்படுத்தி விடுவதில்லை. அவன் சுலபமாக அதிலே இருந்து விடுபட்டு விடுகிறான். சரி எது தவறு எது என்பதை அவன் புரிந்திருக்கிறான். நன்மை எது தீமை எது என்பது அவனுக்கு நன்றாக தெரியும். எனவே அவன் இந்த உலக வாழ்க்கையிலே இருந்தாலும் கூட துன்பத்தை பெறாமல் அமுதமயமாக இருக்கும் ஆனந்தத்தை பெற்றவனாக இருப்பான் என்பதே கூற்றாகும்.
ஞேயத்தே நின்றோர்க்கு ஞானகதி நின்றிடும். ஞேயத்தின் ஞாதுரு ஞேயத்தில் வீடாகும். ஞேயத்தின் ஞேயத்தை ஞேயத்தை உற்றவர் ஆயத்தில் நின்ற அறிவு அறியாரே. இந்த உலக வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் ஞானத்தை அடைவதற்காகவும் ஞானத்தை அறிவதற்காகவும் தான் இந்த மானுட உடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்திருந்தால் துன்பமயமான வாழ்க்கையை அவர்கள் பெரிதாக கருத மாட்டார்கள். இன்பமோ துன்பமோ எதுவரினும் அதை சமமாக பாவித்து பயணிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். உண்மையிலேயே ஞானத்தை அடைய வேண்டும் என்கிற கொள்கையோடு இருப்பவர்களால் மாத்திரமே வீடு பேற்றை பெற முடியும். மற்றவருக்கு அது எட்டாக்கனியாகவே இருக்கும். ஆய்ந்து ஆராய்ந்து பார்த்து தன்னை பற்றியதான புரிதலை யோக சாதகன் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி வளர்த்து கொண்டவனால் மாத்திரமே நிலையான அறிவை பெற முடியும் என்று இங்கே திருமூலநாயனார் குறிப்பிடுகிறார். உண்மையிலேயே எந்த ஒன்றை நோக்கி நாம் பயணிக்கிறோமோ அந்த ஒன்றை நோக்கித்தான் நம்முடைய ஆன்மா நம்மளை இட்டுச் செல்லும். இதையே திருவள்ளுவநாயனார் அழகாக சொல்லுகிறார். எண்ணிய எண்ணியாக எய்துவ எண்ணிய தென்னியராக பெறின் என்பது அந்த வாக்கு. நாம் எதை பற்றி சிந்திக்கிறோமோ, எதை பற்றியதான எண்ணங்களை வளர்த்துக் கொள்கிறோமோ அது நம்மை நோக்கி வரும். நியாயத்தை ஞானத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள் ஞானத்திலேயே தன்னுடைய பயணத்தை செலுத்துவார்கள். வேற எதிலும் அவர்களுடைய கவனம் என்பது இருக்காது. உலக வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் கூட தாமரை இலையிலே ஒட்டிய தண்ணீரை போல பட்டாது படாது ஒட்டாது உறவாடாது அவர்கள் வாழ்ந்து தங்களை மேன்மைப்படுத்திக் கொள்வார்கள் என்பதே திருமூலநாயனார் சொல்லக்கூடிய திரண்ட கருத்தாக இருக்கிறது. உலக வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் ஞானத்தை குறித்தான புரிதலையும் ஞானத்தை குறித்தான பயணத்தையும் மாத்திரமே தன்னுடைய இலக்காக கொண்டு பயணிக்கக்கூடியவர்கள் உலக வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் அவர்கள் உலக வாழ்க்கை வாழ்ந்தவர்களாக மாட்டார்கள். அவர்கள் ஆனந்தம் என்பதை கொஞ்சமும் குறையாத வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். உலக வாழ்க்கை வாழ்ந்தாலும் யோகி யோகிதான். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.